இன்றைக்கு வந்து வெள்ளை பூசணிக்காயிலேருந்து பால் கறி ஒன்று வச்சு காட்டப்போகிறோம். இது வந்து இந்த தோல் எல்லாத்தையும் சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன் தோட்டத்துக்கு போடுறதுக்கு. கறி காய்ச்சுற சட்டிக்குள்ளேயே எல்லாத்தையும் போடுறோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, மஞ்சள் தூள், உப்பு. இதோடு இதுக்கு கொஞ்சம் மைசூர் பருப்பு சேர்த்து சமைக்க போகிறோம். நல்லா நல்ல ருசியாக இருக்குது. இதுக்கு வந்து தண்ணி கணக்க விடக்கூடாது. இந்த பருப்பு கழுவுன தண்ணியோட விடுறோம். வந்து பார்த்து தேவையான விடலாம். இப்போ வந்து எல்லாம் போட்டாச்சு. இனி மூடி அவிய வைப்போம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் அவிய இருக்குது. ஒரு கொஞ்சம் தண்ணி விடுவோம், காணாத ஒரு கொஞ்சம் அவியணும், திரும்ப மூடி விடுவோம். இப்போ வந்து எல்லாம் அவிஞ்சிட்டுது. இந்த பூசணிக்காய் துண்டுகள் வந்து கரையாமல் இப்படி துண்டு துண்டாக இருக்கணும். அப்போ தான் இந்த சுவையாக இருக்கும். இப்போ வந்து எல்லாம் அவிஞ்சிட்டுது. கொஞ்சம் தேங்காய் பால் விடுவோம். இப்போ வந்து கறி எல்லாம் ரெடி. இனி கறிக்கு தாளித்து போடுவோம் வாசத்துக்காக. கறி நல்ல சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல சுவையாக இருக்குது.